Good day friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சீமான் சார் வீட்டில் இருந்த அவருடைய பாதுகாவலர் அமல்ராஜ் அவர்களுடைய அரெஸ்ட்டை பற்றி தான். அவருக்கு வீட்டில் வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து ப்ராப்பராக அதை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும். அவங்க டோரில் வந்து வெளியில் இருக்கிற கேட்டில் ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதை வந்து அவருடைய பாதுகாவலருடைய அந்த அமல்ராஜருடைய முன்னிலையில் அவங்க வீட்டில் வேலை செய்கிற இன்னொருத்தர் வந்து அதை கிழிச்சி எறிஞ்சிருக்காரு. அதனுடைய செய்தி அறிந்ததும் அவங்க காவல்துறையினர் உள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளே அத்துமீறி உள்ளே போகிறாங்க. அதாவது அந்த நேரத்தில் வந்து அதுக்காகவே பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த அமல்ராஜ் என்பவர் வந்து முன்னாள் வந்து ஒரு இராணுவ வீரர். அவர் தடுக்க முயன்ற போது அவரை வந்து கீழே தள்ளி, அப்புறம் ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கிற ஒரு துணை போலீஸ் அதிகாரி வந்து அவரை கழுத்தாம்பட்டிலே அடித்து அவரை இழுத்துக்கிட்டு போயிட்டு அவரை போலீஸ் ஸ்டேஷன் அந்த இதில் ஏற்றுறாங்க. அது எதுவாக காரணம் எதுவாக இருந்தாலும் அது எது பண்ணாலும் அது மாதிரி ஒரு கழுத்தாம்பட்டியில் அடித்து இழுத்துட்டு போகிறது, சட்டையை கிழிச்சு எடுத்துகிட்டு போகிறது, ஒரு பெரிய மனுஷன் அது யாராக இருந்தாலும் அது மாதிரி பண்ணுறது நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஒத்து வராத ஒரு செயல் இது. இது நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரை கூட யாரானா இருக்கலாம். அந்த அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவருக்கு மகன் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவரை யாருன்னா ஒருத்தரை, நம்ம அப்பாவையோ இல்லை பெரியவரை நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர் வந்து போலீஸுன்ற ஒரே ஒரு அதிகாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க என்ன வேணாலும் அட்டூழியம் செய்யலாம்னா நம்மளால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி அடித்து இழுத்துட்டு போகிறாங்கன்னா யாரால் சும்மா இருக்க முடியும்? ஒவ்வொருத்தருடைய மகன்களுடைய அந்த ரத்தமானது கொதிக்க தான் செய்யும். ஒரு போலீஸ் அதிகாரி, காவல் அதிகாரின்றவங்க அவங்க வந்து கடமையை கரெக்டாக செய்யணும். அவர்களிடத்துல அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அடக்கமும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதை துஷ்பிரயோகம் செய்கிறது கொஞ்சமும் யாருக்கும் எதுக்கு யாருக்கும் நல்லதில்லை. நான் இந்த நேரத்தில் இதை சொல்லி ஆகணும். நான் வந்து ஒரு திமுக தொண்டன் தான் இருந்தாலும் ஒரு சக மனிதர், நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துக்கு அவர் வேறு கட்சியினருடைய ஒரு தலைவராக இருந்தாலும் கூட, பட் காவல்துறையினர் செய்தது இது சரியான செயல் அல்ல என்பதை நான் இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.